காசா கிராண்ட் வழங்கும் கல்யாணமாலையின் சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாணமாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் செல்கின்றோம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜன்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாயன் இரண்டு எழுத்தினால். தென்னிந்தியாவின் அயோத்தி என்று போற்றப்படுகின்ற ஊர், காசிக்கு நிகரான புண்ணிய பூமி என்று பக்தர்களால் வணங்கப்படுகின்ற ஊர். இந்த கோவிலினுடைய பிராகாரத்தை 3 முறை வலம் வந்தாலே போதும், முழு ராமாயணத்தை படித்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும் என்று ராம பக்தர்கள் பரிபூரணமாக நம்புகின்ற ஊர். இந்த ஊர் எங்க இருக்கு? நமக்கு ரொம்ப பக்கத்துலங்க. தமிழ்நாட்டினுடைய கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பகோணத்தில் இருக்கும் ராமசுவாமி திருத்தலம் தான் இந்த ராம நவமியை ஒட்டி நாம் காண இருக்கும் பிரசித்தி பெற்ற ராமர் திருக்கோவில். வாருங்கள், கும்பகோணத்திற்கு பயணிக்கலாம். நான் குறிப்பிட்டபடி கும்பகோணம் என்பது கோவில் நகரம். திரும்பிய பக்கமெல்லாம் கோபுரமும் பக்கத்தில் காவேரியின் சலசலப்பும் மகாமக குளத்தின் அழகும் நிறைந்திருக்கும் ஒரு அதி அற்புதமான ஊர் நம்முடைய கும்பகோணம். இந்த கும்பகோணத்தை பார்க்காதவர்கள், தரிசிக்காதவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த யாருமே இருக்க முடியாது. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க என்ன, இந்தியாவின் இந்துக்களின் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் கும்பகோணத்திற்கு ஒரு முறை செல்ல வேண்டும், அங்கு இருக்கும் கோவில்களை எல்லாம் தரிசித்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான். உண்மையிலேயே சொன்ன போனா கும்பகோணத்தை சுற்றி வாழ்ந்தவர்கள் இல்லை கும்பகோணத்துல பிறந்து வளர்ந்தவங்க கூட அந்த ஊர்ல இருக்கிற எல்லா கோவிலையும் அவங்க தரிசனம் பண்ணிட்டாங்கன்னா அது அவர்களுடைய வாழ்நாள் சாதனை அப்படின்னே நாம சொல்லலாம். அந்த வகையாக திரும்பிய பக்கமெல்லாம் கோபுரத்தின் கலசங்கள் தெரியும் அந்த கும்பகோணத்தில் தென்னிந்தியாவின் அயோத்தி என அழைக்கப்படுகின்ற ராமசுவாமி கோவில் மிக அதி அற்புதமான கோவிலாக எழுந்தருளியிருக்கின்றது. அந்த கோவிலோட கதையை நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். பொதுவாக இப்பெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம், என்ன அப்படின்னாக்க தமிழ்நாட்டில் ராமனுடைய வழிபாடே கிடையாது, ஏதோ இப்போதான் புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை எத்தனை ராமர் கோவில் தென்னிந்தியாவில் தமிழகத்தில் இருக்குது தெரியுமா? அதில் இந்த ராமர் கோவில், அதை பக்கத்தில் வழுவூரில் ஒரு ராமர் கோவில் இருக்குது. இங்கே இருக்கிற கும்பகோணத்தில் இருக்கிற பிரதானமான தெருவில் இருக்கிற இந்த ராமசுவாமி கோவில் அப்படிங்கிறது ஒரு 500 ஆண்டுகள் பழமையான கோவில். இந்த கோவிலை கட்டினது அப்படிங்கிறது தஞ்சாவூரை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த ரகுநாத நாயக்கர் அப்படிங்கிற மன்னர் கட்டின கோவில். அவர் மிகப்பெரிய ராமபக்தராம். தினம்தோறும் ராமகதையை தன்னுடைய அவையில சொல்லி கேட்பராம். அது மட்டும் இல்ல, அந்த ராமகதையை சொல்றவங்களுக்கு, அந்த பிரவசனம் பண்றவங்களுக்கெல்லாம் தன் கையாலேயே சாப்பாடு போடுறது, தன் கையாலேயே தாம்பூலம் மடிச்சு கொடுக்கறது, அவங்களுக்கு வெத்தலை பாக்கு சன்மானத்தெல்லாம் தன் கையாலேயே கொடுக்கறது. அந்த மன்னர் வந்து ரொம்ப பணிவன்போடு ராமபக்தர்களுக்கெல்லாம் சேவை செய்யக்கூடியவராம். அப்படி இருக்கிற பொழுது அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னாக்க, இந்த மாதிரியான தாராசுரம் அந்த ஊர் நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம அந்த ஹெரிட்டேஜ் இதில் கூட இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ராமர் சீதையினுடைய சிலை கிடைச்சுதான். கிடைச்ச உடனே அந்த மன்னர் ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். ராமர் தனக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காரு, எப்படி இருந்தாலும் ஒரு ராமர் கோவிலை நாம கட்டிடணும் அப்படின்னு. அந்த மன்னர் 1614 இந்த கோவிலை இந்த ரகுநாத நாயக்கர் அப்படிங்கிறவர் கட்டுறார். இந்த கோவிலுடைய தாராசுரம் அப்படிங்கிற குளத்துலேருந்து தான் இந்த ராமர் சீதையின் மூல விக்கிரகங்கள் கிடைச்சுதான். அந்த விக்கிரகங்களை எடுத்து வச்சு இவர் இந்த கோவிலை கட்டி மீதி மூர்த்தங்கள் எல்லாமும் பிரதிஷ்டை பண்றார். அதாவது ஆதி வராகர் இருக்கார், ஹனுமார் இருக்கார், சத்ருக்னன் லக்ஷ்மணன்லாம் இருக்காங்க. இப்படியாக ஒரு ராமரினுடைய பட்டாபிஷேகத்தை இன்னைக்கு நாம வேற எங்க தரிசிக்க முடியும்? அயோத்திக்கு போனா கூட லல்லா ராம் சொல்லிட்டு சின்ன குழந்தையா தான் அந்த ராமரை தரிசிக்க முடியும். ஆனால் இந்த கோவில்ல எப்படி இருக்கு அப்படின்னாக்க, ராமர் பட்டாபிஷேக ஸ்வரூபத்தோட பட்டாபிஷேகத்தினுடைய கோலத்தோட எழுந்தருளி இருக்கார். நாம வந்து இந்த ஸ்லோகத்தை நிறைய பேர் ஓரளவுக்கு வந்து அந்த ராமரினுடைய அந்த பக்தியில திளைச்சவர்கள் இந்த ஸ்லோகத்தை கேட்காமையே இருந்திருக்க முடியாது. அது என்ன ஸ்லோகம்னா, வாமே பூமி சுதா புரஸ்ச ஹனுமான் பశ్చాத் சுமித்ரா சுத சத்ருக்னோ பரதஸ்ய பாஸ்வதலயோர் வாய்வியாதி கோணேஷு ச சுக்ரீவஸ்ய விபீஷணஸ்ய யுவராட் தாரா சுதோ ஜாம்பவான் மத்தியே நீல சரோஜ கோமள ருச்சிம் ராமம் பஜே ஷியாமளம். என்ன ஒரு அழகான வர்ணனை தெரியுமா? வாமே பூமி சுதா, இடதுபுறத்தில் பூமி சுதாவான பூமியின் மகளான சீதை அமர்ந்திருக்கின்றாள். புரஸ்ச ஹனுமான், அந்த பக்கத்துல ஹனுமான் இருக்கார். பశ్చాத் சுமித்ரா சுத, சுமித்ரையின் புதல்வர்களான சத்ருக்னனும் லக்ஷ்மணனும் இருக்கிறார்கள். சத்ருக்னோ பரதஸ்ய பாஸ்வதலையோர் வாய்வாதி கோணேஷு ச சுக்ரீவஸ்ய விபீஷணஸ்ய யுவராட் தாராசுதோ ஜாம்பவான். சுக்ரீவன், விபீஷணன், தாரையின் புதல்வனான அங்கதன், ஜாம்பவான் இவர்கள் எல்லோரும் சூழ்ந்திருக்கின்றார்கள். இதற்கு நடுவில் நீல நிற சியாமளனாய், நீல நிற தாமரை பூ மலர்ந்தால் என்ன அழகோடு இருக்குமோ அத்தனை அழகோடு ராமபிரான் எழுந்தருளி இருக்கின்றாராம். இப்படியாக ராம பட்டாபிஷேகத்தை வர்ணிக்கக்கூடிய ஸ்லோகம்தான் இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நாம படிச்சாலோ கேட்டாலோ அது அவ்வளோ பெரிய புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நாங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரியான ராமபிரான் பட்டாபிஷேக கோலத்தோடு எழுந்தருளி ராமனும் சீதையுமாக எழுந்தருளி இருக்கும் கோவில் அப்படின்னா அது இந்த ராமசுவாமி கோவில். அரியணையை அனுமன் தாங்க அப்படின்னு கம்பநாடார் பாடுவார். ஆனால் இங்கே அரியணை தாங்குபவராக அனுமான் இருக்கவில்லை. ஒரு புதிய கோலத்துல இந்த கோவில்ல இருக்கார். அதாவது ராமனையும் சீதையும் நம்ம தரிசிச்சுட்டு கருவறையினுடைய வலப்புறத்துல திரும்பினா மாறுபட்ட திருக்கோலத்தில் கையில் வீணை ஏந்தியபடி ஹனுமான் எதிரே அமர்ந்திருக்கின்றார். இது நமக்கு எதை உணர்த்துறது அப்படின்னா, ராம நாமத்தை பாடுவதையே தன்னுடைய குறிக்கோளாக வாழ்நாள் பயனாக கொண்டிருக்கும் ஹனுமான் ராமநாமத்தை பாடியபடி வீணை வாசித்தபடி அமர்ந்திருக்கிறாராம். அப்படியான ஒரு கோலத்தில் தான் இந்த கோவில்ல ஹனுமானுடைய காட்சி நமக்கு கிடைக்கின்றது. இந்த கோவில்ல இன்னொரு மிகச் சிறப்பான அம்சம் என்ன அப்படின்னா, கோவிந்த தீட்சிதர் அப்படிங்கிறவரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அந்த பஜனை சம்பிரதாயத்தை உருவாக்கியவர், மிகப்பெரிய ராம பக்தர். அந்த கோவிந்த தீட்சிதரினுடைய திருவுருவு சிலைங்கிறது இந்த கோவில்ல இந்த சன்னதிக்கு எதிரே கைகூப்பியபடி நிற்கும் கோலத்துல இருக்கு. அதாவது இந்த கோவிலுக்காக தன்னை வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டவர் கோவிந்த தீட்சிதர். இந்த ஆலயத்தினுடைய மற்றும் ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இந்த கோவில்ல இருக்கிற ஆதி வராக சுவாமி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆதி வராக சுவாமியை பற்றிய நிறைய விஷயங்களை நாம தொடர்ந்து கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். அதாவது வராகர் அப்படிங்கிற ஸ்வரூபம் ராமரையோ கிருஷ்ணரையோ வணங்கும் அளவிற்கு நாம் வராகரை வணங்குகின்றோமா என்று கேட்டால் அவ்வளவு வணங்குவதில்லை அப்படின்னு தான் நம்ம பொதுவா சொல்லணும். ஆனால் நம்முடைய செல்வத்தை மீட்டுக் கொடுக்கக்கூடியவர், நம்முடைய இழந்த செல்வங்களை மீட்டுக் கொடுக்கக்கூடியவர், நமக்கு வாழ்நாளில் கிடைக்க வேண்டிய எல்லா மகிழ்ச்சிகளையும் தரக்கூடியவர் அப்படிங்கிறவர் அந்த ஆதிவராக ஸ்வரூபம் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, இந்த பூமியை கொண்டு போய் இரண்யாக்ஷன் சுருட்டி கொண்டு போய் கடலுக்கடியில் ஒளித்த போது அதை பூமாதேவியை மீட்டு கொண்டு வந்தவர் இல்லையா வராகர். அதனால் நம்முடைய வாழ்வில் இழந்த எல்லாவற்றையும் மீட்டு கொடுக்கக்கூடியவர் அந்த வராகர் அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அதனால அந்த ஆதிவராகரை வணங்கும் பொழுது கூட, அதே மாதிரி நரசிம்மரை நாம் வணங்கும் பொழுது கூட, இவர்கள் எல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நம்முடைய வாழ்வில் அமைதியையும் தரக்கூடியவர்கள் என்கின்ற எண்ணத்தோடு நாம் வணங்கினோம் என்றால் நாம் நினைக்கிற பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். இப்ப இந்த கோவிலினுடைய சிறப்பு அப்படிங்கிறது இதனுடைய பிராகாரம். இந்த கோவிலினுடைய மகா மண்டபமும் பிராகாரமும் மிக மிக சிறப்பு வாய்ந்தவை. இந்த மகா மண்டபம் அப்படிங்கிறது சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக, நாயக்கர்களின் சிற்பக்கலைக்கு மிகப்பெரிய சான்றாக விளங்குகின்றது. நாம பொதுவா சோழர்களினுடைய சிற்பக்கலையை சாகிச்சு பேசுவோம். ஆனால் நாயக்கர்களின் சிற்பம் கூட அதற்கு கொஞ்சமும் சளைத்ததில்லை என்பது போல மிக அருமையான சிற்பக்கலையை கொண்டது இந்த கோவிலினுடைய மகா மண்டபம். அதே போல்தான் பிராகாரம். பிராகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னா, ஆஞ்சநேயரா 108 சுத்து சுத்து, பிள்ளையாரா 48 சுத்து சுத்து, நீ நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நாம ஒரு பிரார்த்தனைக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் பரிகாரமாக. ஆனால் இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னா, இந்த கோவிலை 3 முறை இந்த பிராகாரத்தை வலம் வந்தாலே போதும், நாம் ராமாயணத்தை முழுமையாக படித்ததற்கான பலன் நமக்கு கிடைக்கும். எப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த கோவிலினுடைய பிராகாரத்துல இந்த 3 லேயர்ஸ்னு சொல்லுவோம்ல, 3 அடுக்குகளாக ராமனினுடைய கதை வரையப்பட்டிருக்கு. எனவே ஒரு முறை சுற்றி வரும் பொழுது ஒரு அடுக்கு சித்திரங்களை பார்க்க வேண்டும். அடுத்த முறை சுற்றி வரும் பொழுது அடுத்த அடுக்கு சித்திரங்களை பார்க்க வேண்டும். மூன்றாம் முறை சுற்றும் பொழுது மீதி சித்திரங்களை நாம் பார்த்து விட்டோம் என்றால் ராமன் பிறந்ததில் தொடங்கி ராமனினுடைய பட்டாபிஷேகம் வரை முழுமையான ராம கதையை நாம் அனுபவிக்க முடியும்.
நான் இன்னொரு விஷயம் கூட சொல்கிறேன். அதாவது குழந்தைகளுக்கு நாம் வந்து ராமாயணம் மகாபாரதத்தெல்லாம் இன்னைக்கு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. நமக்கே கதை பெருசாக தெரியாது, தெரிஞ்சாலும் நாம் சொன்னால் அவங்களுக்கு கேட்டால் பொறுமை கிடையாது. இப்படின்னெல்லாம் நாம் யோசிக்கிறோம்ல. நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ராம கதையை சின்ன குழந்தைகளுக்கு ஒரு 5 வயது 6 வயது குழந்தைகளுக்கு, இல்லை 15 வயசுனே இருக்கட்டுமே, அவர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நம்ம நினச்சா அவங்களெல்லாம் விடுங்க, நாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா கட்டாயமாக இந்த கோவிலுக்கு போய் கொஞ்சம் ராமகதை தெரிந்தவர்களை அருகில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு சிற்பத்திற்கான கதையும் என்ன அப்படின்னு நம்ம கேட்டுட்டே வந்தோம்னா முழுமையான ராமாயணத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்பேற்பட்டதான ஒரு அருமையான திருக்கோவில் தான் இந்த ராமசுவாமி திருக்கோவில். இந்த கோவிலினுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மாசி மாதம் மகத்தன்று ராமபிரானும் சீதையும் மாசி மகாமக குளத்தில் எழுந்தருளுகிறார்கள். அதை தவிர ராமநவமிங்கிறது ஒரு பெரிய உற்சவமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது கூட சமீபத்தில் ராமநவமியை ஒட்டி அங்கே மிகச்சிறப்பான உற்சவங்கள், கதா காலக்ஷேபம் இதெல்லாம் நடைபெற்றது. இன்னும் சொல்ல போனால் டாக்டர் வெங்கடேஷ் இந்த முறை கம்பராமாயணத்தை அந்த மண்டபத்தில் உட்கார்ந்து கொண்டு மிக அருமையாக கம்பராமாயணத்தையும் வால்மீகி ராமாயணத்தையும் தொடர்பு படுத்தி மிகச் சிறப்பான கதா காலட்சேபம் செய்தார். அப்படியாக தொடர்ந்து ராமநவமிக்கு உற்சவங்களும் புறப்பாடுகளும் நடைபெறக்கூடிய ஊர்தான் இந்த ராமசுவாமி திருக்கோவில். இந்த ராமசுவாமி திருக்கோவிலில் உள்ள நாம எல்லாருமே என்ன நினைப்போம் அப்படின்னா, அதெல்லாம் இருக்கட்டுங்க, பழைய கதையெல்லாம் இருக்கட்டும், நீங்க போய் வேண்டினா அடுத்த ஜென்மத்துக்கு நல்லது நடக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஜென்மத்தில் இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு என்ன வழி அப்படின்னு கேட்டாக்க, ராமனும் சீதையுமாக ஒரு சேர எழுந்தருளி இருப்பதனால் இந்த மாதிரியான காட்சி நாம் பல இடங்களில் பார்க்கவே முடியாது. மிக அரிதானதொரு காட்சி. உண்மையிலேயே சொல்லப்போனால் அவர்கள் வாழ்நாளிலேயே அவங்க சேர்ந்திருந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். அதே மாதிரி கோவிலில் இருவருமாக சேர்ந்து எழுந்தருளி இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். அந்த மாதிரி இவர்கள் இருவரும் ஒரு சேர எழுந்தருளி இருக்கிறதுனால கல்யாணம் தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை ஓங்கும் சொல்றாங்க. இழந்த செல்வத்தை மீட்டு தரக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் முன்பே குறிப்பிட்டபடி ராம என்னும் நாமம் என்பது தாரக மந்திரம். சிவபெருமானே சொல்றாரு இல்லையா, ரெண்டே ரெண்டு எழுத்து ராமங்கிற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டாலே போரும், அதுதான் தாரக மந்திரம் அப்படின்னு சிவன் பார்வதிக்கு உபதேசித்ததை நாம படிச்சிருக்கோம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று பார்வதிக்கு பரமேஸ்வரன் அருளுகின்றார். முழு சகஸ்ரநாமத்தையும் படிக்க முடியாது, நான் என்ன பண்ணட்டும் பார்வதி கேட்குறாங்களாம். அப்ப பார்வதிக்கு பதில் சொல்கிறார் சிவபெருமான், எதையுமே படிக்க வேண்டாம், ராமங்கிற நாமத்தை சொன்னால் முழு சகஸ்ரநாமத்தை 1008 விஷ்ணுவின் நாமத்தை சொன்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். அதனால ராம என்னும் அந்த நாமத்தை சொல்லக்கூடிய அது எல்லாவற்றையும் நமக்கு மீட்டு தரும்.
இந்த ஜென்மத்திற்கு தேவையான அனைத்து சகல சௌபாகியங்களையும் தரக்கூடியது, மறுமைக்கு ஏற்ற முக்தியையும் மோட்சத்தையும் தரக்கூடியது என்பதனால் இந்த கோவில் மிக மிக சிறப்பான கோவில். இந்த ராமநவமியை ஒட்டி இந்த கோவிலை பற்றிய பதிவை அளிப்பதில் நான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நாம் அனைவரும் கும்பகோணம் செல்லும் பொழுது நேர நவகிரக பரிகார கோயிலுக்கெல்லாம் போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், அந்த கோயிலுக்கு போனேன்னு சொல்லுவோம். நிச்சயமாக எல்லா கோயிலுக்கும் செல்ல வேண்டியதுதான். அதே நேரத்தில் இம்மாதிரியான பழமையான பாரம்பரியம் மிக்க எல்லா விதமான நன்மைகளையும் தன்னுள்ளே அடக்கிய இந்த கோவிலுக்கெல்லாமும் நாம் தேடி பிடித்து செல்ல வேண்டும் என்பதனை என்னுடைய ஒரு வேண்டுகோளாக வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.